சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, தூங்குறியா தூங்கலையா, நல்லா பாருங்க, நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த கண்ணு ரெண்டும். இங்கே இருக்க ரெண்டு சோஃபா செட்டுமே பார்த்தீங்கன்னா பழைய மெத்தடு. அதனால் உட்காரும்போது நம்மளுக்கு இந்த காலில் சர்க்குலேஷன் இல்லாமல் போய் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த சோஃபா செட்டு வாங்கி போட்டோம். இந்த சோஃபா செட்டு வாங்கி போட்டதுக்கப்புறம் என்ன ஒன்றுனா நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. கடையில் வந்து தலகாணி வச்சு தூங்கினா நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக ஆர்டர் போட்டது ஒன்று. ரெண்டாவது அழகுக்காண்டி சேர்த்து தான், தலகாணி இல்லை தலகாணி மாதிரி இருக்கிற ஒரு டெடி பியர். ஏன்னா திருமணம் இருக்குன்னு பார்க்காதீங்க, இது மூணு அடி பேக்கிங் வந்து அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். குழந்தைங்களுக்கு யாருக்காவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டெடி பியர் வாங்கி கொடுங்க. நான் ஆல்ரெடி ஒன்று வாங்கி என்னுடைய வீட்டில் வச்சுருக்கேன், சூப்பராக இருக்குது. இது இப்போ ரெண்டாவது ஆர்டர் போட்டு வாங்கினது. கலருமே இந்த வயசில் அதெல்லாம் தேவையான்னு கேட்டிங்கன்னா வேணும். அதாவது நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் மது மாது எது எதுக்கு பின்னாடியே போகிறாங்கல்ல. ஸோ நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நம்ம ஒரு சில விஷயங்களை செய்கிறது தவறு இல்லை. அது எதுவாக இருந்தாலும் நம்ம ஏஜ் கூடனாலும் நம்ம உடம்புல இருக்கிற நம்மளுடைய பார்ட்டு மாதிரியே நம்ம மனசுக்கும் நிறையா சந்தோஷமான விஷயங்கள் தேவைப்படும். ஸோ அதில் ஒன்று ஒன்றா நம்மளால் முடியாத விஷயத்த ரீக்ரியேஷன் பண்ணுற மாதிரி டைம் கிடைக்கும் பொழுது நம்மளுக்காண்டியும் நம்ம மனசு சந்தோஷப்படுறதுக்காண்டியும் ஒரு சில விஷயங்கள் நீங்களாக செஞ்சுக்குங்க. யாரும் நம்மளுக்காண்டிலாம் எதையுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இதான் இப்போ வாங்கியிருக்க டெடி பியர். மத்தியான நேரத்தில் தூங்குறதுக்கு நல்லா இருக்கும். சோஃபா செட்டில் போட்டு நம்ம பாட்டுக்கு சாஞ்சு படுத்துக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கணுன்னா வாங்கி கொடுங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது. ஆனால் என்னென்னா இது கேஷ் ஆன் டெலிவரியில் இல்லை, அதனால் பெய்டு டெலிவரி போட்டிருந்தேன், வந்துருச்சு, நல்லாயிருக்கு. பேக் சைடில் இதை வாஷ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரு ஜிப் இருக்குது, எதுவும் வைக்கணும்னா உள்ளே வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு நைட்டு தூங்கும் பொழுது நம்ம யாரும் கூட இல்லாமல் அதுக்கு தூங்கணுன்னா இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போச்சு. நான் வந்து பியூர் எல்லோ எதிர்பார்த்தேன், பியூர் எல்லோ கிடைக்கல. ஸோ இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். நல்லா மொசுக்கு மொசுக்குன்றது. நீங்களும் வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. அதாவது கிஃப்ட் எங்கேயும் கொடுக்கணும், பிறந்தநாள் கிஃப்ட்டு இந்த பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கே கொடுக்கலாம். இப்போல்லாம் இது பெரியவங்களுக்கே நிறையா தேவைப்படுது. ஏன்னா எவனாவது ஒருத்தன் ஏமாத்திட்டு போயிட்டா கட்டி பிடிச்சி பக்கத்தில் உட்கார வச்சு பேசுறதுக்கு அழுகிறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ இது இருக்குதா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, தூங்குறியா தூங்கலையா, நல்லா பாருங்க, நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் அந்த கண்ணு ரெண்டும். ஸோ வாங்கி வச்சுக்கோங்க.